ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இடம் வந்து நம்ம இந்தியா. நம்ம இந்தியாவில் இப்போ நம்ம வில்லேஜ் இருக்கோம், அதுதான் பட்டுக்கோட்டை. இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு வந்துருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
குலதெய்வ கோயில்.
கோயில் கோட்டையில் கோயில் அது ஃபுல்லு இருக்கு, வரல.
அய்யனார் கோவில்.
அய்யனார் கோயில் நம்ம சொல்லிக்கலாம். இதுதான் நம்ம ஊரு, நம்ம பாத்துட்டு இருக்கிறோங்க. பேர் பிசாசுரம் ஒண்ணுமே விடாரு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இதுல எனக்கு பிடிச்ச சாமி வந்து பேர் ஒண்ணுன்னு பேர் சொல்லுவாங்க, அது பேர் கருப்பு சாமி.
செருப்பு போ.
இங்கதான் நம்ம எப்பவுமே நம்ம இந்த நிறைய பேர் கூப்பிட்டு நம்ம தலையில என்னன்னா ஆடு இருக்கிறான ஆடு, அது தலையில இங்கதான் வெட்டுவோம். இங்க பாருங்க.
அப்ப நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்தோம்.
அது அப்புறம் கிடையாம நம்ம பூசை தான் இங்க வரும்போது எரோ கூட்டம் இருப்பு, ஐஸ் வண்டி தான் இருக்கும் இங்கதான்.
ஆ.
இங்க வந்து இது மாதிரி ஒண்ணுன்னு கோவிலுக்கு அது வந்து இதே மாதிரி இங்கதான் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் போது ஒரு தனி சந்தோஷங்க.
இந்த
ஆனால் ப்ராப்ளம் என்னன்னா அங்கே முள்ளுரா இருக்கு, முள்ளு கூட்டம்.
அந்த பையன் நம்மகிட்ட இருக்கா, அவ பேரா வருண். அவன் இங்க வந்த போன ஆடு வெட்டு மாடு வருண் வருண் எந்த ஸ்பாட்.
சாமி கும்பிடு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க முறையிடோ அய்யனார் சாமி நம்ம பொண்ணுறானே. இங்கே பாருங்க எவ்வளோ எப்படி இருக்குன்னு அழகா இருக்குங்க, அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்கு.
சாமி கும்பிடு கீழே விழுந்து.
இங்கே பாருங்கிறேன் அய்யனார் சாமி நான் கூப்பிட்டு இருந்தேன்.
கீழே விழுந்து சாமி கும்பிடு.
ஏன்னா நான் ஒரு கீழே அழுக்கு மாதிரி நான் கணக்கேன்.
அங்கிட்டு பார்த்தீங்களா ட்ரிஷூல், சிவனுக்கு மட்டும் ட்ரிஷூல் இருக்குன்னு பார்த்தா அய்யனார் சாமிக்கு ட்ரிஷூல் இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இது அய்யனார் சாமி இல்லைடா, கருப்பசாமி இது.
கருப்பு சாமியா அய்யனார் சாமியா?
அய்யனார் சாமி, இது மாதிரி வீரனார் சாமி அப்படின்னு நிறைய சாமி இருக்குது இங்கே, வரிசையாக இருக்கும்.
அய்யனார் வீரன் கருப்பு சாமி தான் ஆல்மோஸ்ட் சேமுறாங்க. அது எத்தனை அப்பா சொல்லுவாங்கன்னு தெரியல. 3 சாமி சிங் இருக்கு. உங்க 3 ஸ்டாச்சூஸையும் உங்களால் பார்க்க முடியும். இது நம்ம பைக்கு, இது பைக்கில் தான் நம்ம வந்தோம். எப்பவுமே எனக்கு பைக்கு போக பிடிச்சிருந்துச்சு. சின்ன வயசுல இருக்கும்போது நான் அப்பா கிட்ட கேட்பேன், வாங்கப்பா பைக்கில் போகலான்னு.
ம். போகலாம் போகலாம்.
பைக்கில் போனால் கார் இஷ்டம், ஆனால் யூரிக்கு வரும்போது காருக்கு போன இஷ்டம் இல்லை.
வந்து தோப்புக்கு வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க?
டாப்பு கண்டோம்.
இது வந்து நம்ம தோப்பு. இங்க பாருங்க, நிறைய இளநீ மரம், நொங்க மரம் இருக்கு.
அதுக்கு எங்கடா நான் சங்கு சங்குன்னு கண்டுபிடிச்சிட்டே இருந்தேன்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் என்னன்னா நொங்க மரம் எரிச்சிட்டோம்.
வெளியில கிடைக்கும், கடல் இதில் போனால் எடுக்கலாம்.
ஏன்னு தெரியல, என் தாத்தாரா எரிச்சாரு.
கடலில் தான் கிடைக்கும் சங்கு.
ஏன்னா எனக்கு எலினி வேணும், அதுக்கு நான் இப்படி சாப்பிட்டேன்.
இங்க பாருங்க, இப்போ நம்ம இளநீ வெட்டி இளநீ குடிச்சிட்டு இருக்கோம். என் அப்பா இளநீ பறிச்சாரு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல்லுக்கு கீழே லைக் பண்ணுங்க.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கும் போது என் தாத்தாரா வெட்டிட்டு இருந்தார் இளநிய.
அப்பா